ராம்குமார் பாலகிருஷ்ணன் என்ற ஒரு அறிமுக இயக்குனர் இயக்கத்துல ஹரிஷ் கல்யாண், இந்துஜா, எம்.எஸ். பாஸ்கர், ராம ராஜேந்திரா, இளவரசு உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்த திரைப்படம் தான் பார்க்கிங். சில மாதங்களுக்கு முன்பு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகியிருந்த இந்த திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதற்கு மிக முக்கியமான காரணம், குறிப்பா சென்னை மாநகரங்கள்ல வீடுகளில் ஏற்படக்கூடிய அந்த பார்க்கிங் பிரச்சனையை ஒரு ஒன்லைனா எடுத்துக்கிட்டு ஒரு சுவாரஸ்யமான ரிவெஞ்சிங் ஸ்கிரீன் பிளேவை அதுக்கு பண்ணி எம்.எஸ். பாஸ்கர் சாரும் ஹரிஷ் கல்யாணும் ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்ததாலையும் இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பை பெற்றுச்சு. ஓடிடி ரிலீஸ்க்கு அப்புறமா இந்த திரைப்படத்தோட ரீச் இன்னும் ரொம்ப அதிகமாகி கிட்டத்தட்ட 5 மொழிகள்ல இந்த திரைப்படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காங்க. அதோட இதுவரைக்கும் தமிழ் சினிமாவுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரமா பார்க்கிங் திரைப்படத்திற்கு ஒரு உயரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, பார்க்கிங் திரைப்படத்தினுடைய திரைக்கதையானது ஆஸ்கர் அகாடமி நூலகத்துல வைக்கப்பட்டிருக்கு. ஆஸ்கர் அகாடமி நம்ம பார்க்கிங் திரைப்படத்தோட திரைக்கதையை கேட்டு வாங்கி தன்னுடைய லைப்ரரியில, அதாவது அந்த நூலகத்துல வச்சிருக்காங்க. இத தன்னுடைய எக்ஸ் தள வலை பக்கத்துல ஷேர் பண்ண நடிகர் ஹரிஷ் கல்யாண், ஒரு நல்ல கதையானது அதற்கான இடத்தை தானே தேடி போகும் அப்படின்னு மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து பார்க்கிங் திரைப்படத்தோட இயக்குனர் எம்.எஸ். பாஸ்கர், ஹரிஷ் கல்யாண் மற்றும் பார்க்கிங் படக்குழுவினருக்கு திரைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. பார்க்கிங் திரைப்படத்துல எம்.எஸ். பாஸ்கர் சாரோட ஆக்டிங் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ள வெட்டு ரிவ்யூ சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.